ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. என்னென்ன மீன், என்ன விலைன்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு மீன் ரொம்ப போகலை, ஏன்னா நாங்கள் போனதே ரொம்ப லேட்டு. கிளம்பி போகும்போது வண்டி பஞ்சர் ஆயிட்டு, ரோட்டில் ரொம்ப நேரம் நின்று பஞ்சர்லாம் ஒட்டிட்டு தான் போயிருக்கோம். பாருங்க, இதுதான் சீலா மீன். எங்கள் ஊரில் சீலாம்போம், மற்ற ஊரில் இதை பேர் வஞ்சரம் பார்த்துக்கோங்க. இந்தா இப்படி தான் இருக்கணும். சிலவங்க இந்தா இந்த மாதிரி தான் இருக்கும் சீலா மீன். அதாவது இந்த வஞ்சர மீன்னா இப்படி தான் இருக்கணும் பார்த்துக்கோங்க. இது நல்லா பொரிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஹோட்டல்லலாம் போனால் வேறு மீனை கூட வஞ்சர மீன் பொரிச்சு போட்டுறாங்க. இந்த சீலா மீன் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும் பார்த்துக்கோங்க. குழம்பு வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இது இன்னைக்கு கிடைச்சது.
அப்புறம் குதிப்பு மீன். எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த குதிப்பு மீன் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க எல்லாரும்.
பாருங்க, இந்த குதிப்பு மீன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் ரேட்டும் ஜாஸ்தி பார்த்துக்கோங்க. இந்த மீன் இருக்கையிலே ரேட்டு எவ்வளோ கொடுத்தனாலும் வாங்கி சாப்பிட ஆசைப்படுவாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அப்படி பார்த்துக்கோங்க. இந்த இப்படி இருக்கும். இதுதான் குதிப்பு மீன் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு இருக்க மீன்லேயே செம டேஸ்ட்டு இதான். வஞ்சர மீன்லாம் சொல்லுவாங்க, ஆனால் இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் மீனும், தலை வரைக்குமே சாஃப்டாக தான் இருக்கும். பெப்பி, என்னம்மா உனக்கு மத்தியானம் மீன் குழம்பு சோறு வேறு என்ன பார்க்காத பாருங்க. சரி, இவங்களுக்காண்டியே மீன் வாங்க வேண்டியிருக்கு மெயினாக. இவனுக்கும் டாமுக்கு அங்கே மீன் போட்டாச்சு. சால மீனில் ஒரு 5-6 மீன் எடுத்து போட்டு சாப்பிட்டு எவ்வளோ விலை கொடுத்தனாலும் சாப்பிடுவாங்க திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம். இந்த பார்த்தீங்களா, நல்ல பெரிய குதிப்பு, டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம். இந்த குழம்பு சாப்பிட்டவங்க நிச்சயமாக அடிக்கடி இதே மீனை தான் வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. கிடைக்காது, இன்றைக்கி தான் கிடைச்சது, அந்தால விடலை. இந்த மீன் இவ்வளவுமே 3/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது பார்த்துக்கோங்க. இது கூட 2 கிளைக்கா இருந்துச்சு. கிளைக்கா மீன் இருக்கும். ரெண்டா ஒன்று தானோ? ஆமாம், ஒரு கிளைக்கா இருக்குது பாருங்கள். கிளைக்கானா சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிடலாம். இது பத்தியத்துக்கு ஏற்ற மீன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. உடம்புக்கு நல்ல தெம்பு தரும் இந்த மீன். இதுவும் இருந்தது பார்த்தீங்களா. சீலாவும் ஓரளவு நல்ல பெரிய சீலா மீன் இதுவும் இருந்தது. இதுவும் நல்லா பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு போன வீடியோவில் நம்ம கார மீன் வாங்கியிருந்தோம்னா அந்த மீன் இதே டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் என்ன, அந்த காரப்பூச்சி மீனை மட்டும் கொஞ்சம் முள் எடுத்து கொடுத்துட்டோன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. இது இவ்வளவும் 250 ரூபா. 3/4 கிலோ கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அடுத்தது பார்த்துக்கோங்க. அடுத்தது இன்றைக்கி போட்டில் வாங்கலை, ஏலத்துலேயும் வாங்கலை.
கடற்கரையிலேயே ஒரு அண்ணன் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட அந்த மீன் 250 ரூபாய்க்கு வாங்கினதுனால இது ஒரு 50 ரூபாய்க்கு மட்டும் தாங்க, காசு கம்மியாக இருக்குது அப்படின்னு 50 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த பார்த்தீங்களா, இந்த சொன்னேன்ல, இதுதான் காரப்பூச்சி பார்த்துக்கோங்க. இந்த புள்ளி இருக்கும். இது வந்து குழந்தை பெற்ற தாய்மாருக்கெலாம் வாங்கி சமைச்சு கொடுத்தா நல்லா பால் ஊறும்னு சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. ரொம்ப சத்தான மீன், டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த ஒன்று இதில் கிடக்கோ. அப்புறம் இந்த பாருங்க சாலை மீன், நல்ல சாலை நல்லா இருக்குது பாருங்க. எல்லாமே சாலை தான். இது வந்து பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் பாருங்கள். பச்சை பச்சையாக இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. இது சூட சாலை பார்த்துக்கோங்க. இது ஒன்று ஒன்று கிடக்குது. இதை சாலை, இந்த மீன் தான் சாலை மீன். இதில் இன்னொன்று மத்தி மீனும்பாங்க, அதுவும் உண்டு. இந்த இருக்குல்ல, இது நல்ல சாலை. மத்தி மீன் உண்டு, கன்னியாகுமரி சாலைன்னு சொல்லுவாங்க. அது வேறு டேஸ்ட்டு. ஆனால் இந்த சாலை தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த சாலை மீன் பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எந்த மீன் சாலை மீன் விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எங்கள் திருநெல்வேலி சைட்லாம் சாலை மீன் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அப்புறம் அந்த குதிப்பு, மஞ்சப்பாறை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். பாருங்கள், இது 1 கிலோ 100 கிராம் இருந்தது பார்த்துக்கோங்க, 50 ரூபாய்க்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை மீன். அப்புறம் வர பாதையில் ரெண்டரை பக்கா கடலை, ரெண்டரை படி கடலை வந்து 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் போகிறதுக்குள்ளே ஏலமும் முடிஞ்சிடுச்சு. ஏலத்தில் மீன் வாங்க முடியல. லாஸ்ட்டில் இது ஒருத்தவங்க கொண்டு வந்தாங்க, அதில் தான் இதை வாங்கியிருக்கோம். இந்த மீனும் அந்த மீனும் வாங்கின செலவு இன்னைக்கு 300 ரூபாய் தான் பார்த்துக்கோங்க. நாங்கள் இங்கேருந்து ரொம்ப தூரம் போகிறோம் அந்த மீன் வாங்குறதுக்கு, 10 கிலோமீட்டர் தாண்டி. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடலாம். உண்மையில ஊருக்குள்ளே மீன் இந்த மீன்லாம் கிடைக்கும், ஆனால் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. எப்படியும் ஐஸ் போட்டு தான் கொண்டு வருவாங்க. அதனால தான் அவ்வளோ தூரம் நாங்கள் மெனக்கெட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வாங்கின மீன் விலை கம்மி அதிகமானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.